கொஞ்சம் இது ஆப்ரேஷன் பண்ணி தான் கண்ணு செஞ்சு அவருக்கு காது கொஞ்சம் குறைவு.
ஆ பிரச்சனை.
ஓ வாகனம் ஜாமான் இங்கே போறேன் தானே ஒரு இல்லை, வாகனத்துக்கால போறேன் காது கேட்கறல.
ஆ ஆ
யானை வந்திருக்கி பட்டைக்குள்ள நின்றுக்கு அவகிட்ட ஆக்கள் மிஷினை கொண்டு கிட்ட விட்டு சொன்னதுக்கு அப்புறம் தெரியும் அடுத்த வாரம் பாரு யானை போனது அப்படி நின்றுக்கு அவ.
ஆ இப்போ நிறைய நபரை வந்து நாங்கள் காட்ட விரும்புகிறதில்ல, எப்படியாவது அவங்கள காட்டாம தான் உதவி செய்ய விரும்புகிறாங்க.
நாங்க
அதாவது
இறந்து கொட்டினேன். அப்புறம் அம்மா சமத்தில லோனுக்கு போட்டு முப்பதாயிரம் ரூபாய் அந்த கல்.
ம் சரியான மாதிரி ஜானு. அப்போ கொஞ்சம் மோட்டார் சைக்கிள் ஃப்ரண்ட் படி என்ன மோட்டர் சைக்கிள் இடையில இது பண்ண சிக்கல் எடுத்து போ. இதே மாதிரி தான் இந்த பைக் கொண்டு களவு போனது. சரியா, நீங்க முன்னுக்கு போங்க வாரன். ஆ என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் காக்காட்சி வட்டை அப்படிங்கிற ஒரு இடத்தை போகிறதுக்காக வேண்டி இப்போ இடையிலே நின்று கொண்டிருக்கின்றோம். இப்போ காவாச்சேரிக்கெல்லாம் போக போகின்றோம். பின்னுக்கு வந்து இருந்தால் மேய்ஞ்சு கொண்டிருக்கிற எல்லாமே வந்து எரும மாடுகள். அப்போ என்னடா நிறைய பேருக்கு அந்த இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். அதாவது வெளிநாட்டுகளில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாமல் இருக்கும், சில நபர்களுக்கும் தெரியாமல் இருக்கும். அதனால வந்து இதுக்கு முன்னாடி நின்று நாங்கள் அந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். இப்போ யாருக்கும் தெரியாமல் இருக்கு அப்படின்றத சொல்லும் போது யாருமே வந்து பிள்ளையா நினைக்க வேண்டாம். என்னோட உண்மை உண்மையும் மாதிரி தான். இப்போ வந்து விவசாயங்கள் எப்படி இந்த மாடு வளர்ப்புகள் எல்லாமே வந்து இப்போ எல்லாருமே வந்து கைவிட்ட வண்ணம் போய் கொண்டிருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. நாங்கள் இந்த போகிற வழியில எடுத்து ரெண்டு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் வந்து வீதி ஓரமாக இந்த களவெட்டி நெல் எடுக்க வந்த ஒரு சில அக்காவங்களையும் அம்மம்மாவங்களையும் நாங்கள் சந்திச்சிருந்தோம். அப்போ அந்த வகையில் இரண்டு மூன்று நபர்களுக்கு நாங்கள் வந்து முதற்கட்டமான உதவிகளை வழங்கிட்டோம். அதோட இன்றைய தினமும் நாங்கள் சூறையடி, அதாவது kaluwanchikudy அந்த பகுதியை சேர்ந்த ஒரு அக்காவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வேண்டி காலையில் போனாங்க. எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மணி தேலங்களுக்கு மேலாக அங்கே ஃபுல்லாக வந்து அந்த அக்காவை தேடி திரிஞ்சு கடைசியாக வந்து வீட்டை மட்டும் தான் கண்டுபிடிச்சிட்டு வந்தோமே தவிர அந்த அக்கா வந்து கண்டுபிடிக்கல. அந்த அக்கா வந்து வேறு இடத்துக்கு போயிட்டாங்க நெல்லை எடுக்கிறதுக்காக வேண்டியும். அதோட வந்து அந்த அக்காவினுடைய கணவர் வந்து இரும்பு வியாபாரம் பண்ணுறதாம்னு சொல்லி அப்போ வந்து தேடி கண்டுபிடிக்கல. அப்போ பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா அவங்களோட நம்பரை வந்து நாங்கள் வாங்கி வந்தாங்க. அவங்க வந்தால் எங்களுக்கு கொஞ்சம் தகவல் தாங்க, நாங்கள் உடனே வருவோம்ண்டு. வந்த வகையில் அவங்க வந்து கோல் எடுப்பாங்க. கோல் எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் கண்டிப்பாக வந்து அங்கே போவோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் காவாச்சேரிக்குள்ள போக போகிறோம். இப்போ இரண்டு பேருக்கு வந்து உதவி செஞ்சுட்டோம். இப்போ இன்னும் மிகிதமாக மூணு பேருக்கு செய்யணும். இந்த கிழமை ஃபுல்லாகவே வந்து ஒரே இப்போ அலைச்சல்ல தான் இருக்குது. எப்படின்னு சொல்கிறது, இப்போ அவங்களோட வீடு வந்து தெரியாது, அவங்க எந்த இடம்ன்ற மட்டும் தெரியும். அதை வச்சு நாங்கள் அடுத்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை காட்டி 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 தான் விசாரித்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அந்த வகையில் இப்போ நாங்கள் போக போகின்றோம். இப்போ வந்து டைம் அஞ்சரை, இப்போ ஆறு மணி ஆறரை ஆகிறதுக்குள்ளே வந்து நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து வந்துடுவோம். ஏன்டா இந்த பகுதியில் ஃபுல்லாக வந்து ஜானு சரியான மாதிரி ஜானு. அப்போ கொஞ்சம் இரவு ஆயிட்டுன்னு சொன்னால் ஒரு பாரத்துக்கு கூட பயங்கரம், உயிருக்கு கூட அச்சுறுத்தல். அப்போ அந்த வகையில் நாங்கள் ஏர்லியாக போயிட்டு வரணும். ஏன்டா இப்போ நாங்கள் காலையிலேயே போயிட்டு அந்த அக்காவை தேடி திரிஞ்சதால அந்த அக்காவுக்கு வந்து சந்திக்கலாம் போயிட்டு இப்போ நாளைய தினம் தான் இப்போ அங்கே போகணும். அப்போ இன்றைய தினம் இப்போ எந்த அக்கா அவங்கள போய் சந்திச்சோம்னா இது ஒரு வேலை மட்டும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த வகையில் நாங்கள் உள்ளே போக போகிறோம். சரி, அங்கே போகிற வழியில் வந்து இந்த காக்காச்சோட்டையினுடைய வியூவையும் காட்டிக்கொள்கிறோம் எப்படி இருக்குன்னு. அப்போ விசாரிச்சு விசாரிச்சான் போகணும்.
சரி, ஓகே, அப்படியே போவோம். ஐயா அவங்ககிட்ட கேட்போம். அப்பா, இந்த போட்டோல இருக்கிற இந்த அம்மா தெரியுமா?
ஏய், நடுவில் இருக்கிறாளா?
ஓ,
சரியா?
இதுக்குள்ள
மோ மோ வா. அந்த ஆ மூணு ஆளோ விளங்கி இல்லை.
ஆ இந்த இருக்கிற.
நடுவில் இருக்கிற
இந்த இங்கே வாட்டியான் பாருங்க.
ஓ, எவ்விடத்துல இருக்கிற வீடு?
முகம் தெரியல ஒழுங்கா.
தமிழா வருது.
நம்ம
ஆ நம்ம நம்மளை வாட்டி நம்மளாக நம்மளை வழிபாட்டி
ம்
ஓ ஓ என்ன
இங்கே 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 குளி குளிக்காம குழாவை இருக்குது.
ஆ இது வந்து அங்கால ரோட்டு, அந்த இந்த ரோட்டு இப்படி பெண்ட் பண்ணி வர அந்த இதுல இந்த அடிக்கிறது.
ஓ, அவங்கள தெரியும், அவங்கள கண்டுபிடிக்கிட்டோம்.
ஆ இந்த அடிக்கிறது வந்து இந்த உலங்கையால போய் இட இடதிய பக்கம் ரெண்டாவது வீடு, மூன்றாவது வீடு அப்படி உள்ள வீட்டு.
நம்ம மணி மணிவாட்டி
இந்த ஒழுங்குக்குள்ள வேணாம் சரி.
இந்த இந்த ஒழுங்கு.
ஆ ஆ
மணி நம்மளை மணிவாட்டி கலைக்கு புலவை குளிக்கும் ஒரு ஒரு அன்னைக்கு வாங்க வீட்டு காட்டுறோம்.
ஓ ஆ
அப்புறம் இந்த இந்த அடிக்கிறது வந்து வேட்டமை இந்த அடிக்கிற வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கிறது.
ஆ ஒரு பின்னால் காட்டுவார்.
ஆ வாங்க, அப்படி போவோம்.
வா வாரம்
ஓ
ஆ பெஸ்டா. அப்ப அம்மா பாட, அப்ப அம்மா பாட விட்டா பெஸ்டா போகணும்.
புரி வாங்கி புரி வாங்க
ஓ சரி சரி. ஓ
ஒரு வாரம்
வாங்க போவோம்.
ஆ ஆள் கிட்டானி
அப்ப அன்னைக்கும் வந்து சரியா வந்து நாங்க விசாரிச்சு நாங்க இடத்துல தான் அவங்க நம்ம அவங்களோட கணவர் நின்றாங்க. இன்றைக்கும் வந்து விசாரிக்கும் போது இந்த அந்த அம்மா பாட மனைவி தான் நம். சரி, அப்ப அவங்களோட வீட்டை போவோம். அப்படி
மல்லா வீட்டுக்கோட தம்பி காட்டு. ஆ
அம்மா பண்ணதுல வந்து பக்கத்து வீடான. ஆ மோட்டார் சைக்கிள் ஃப்ரண்ட் படி என்ன மோட்டர் சைக்கிள் இடையில வச்சுட்டு போன சிக்கல் எடுத்து போவோம். இதே மாதிரி தான் இந்த பைக் கொண்டு களவு போனது. சரியா, நீங்க முன்னுக்கு போங்க வாரன். ஆ அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சும்மா இருக்கீங்களா?
யோஜமாக இருக்கும்.
ஆ, மற்றது உங்களோட அந்த மற்ற வீடு எங்க எவ்வளோ இருக்குது?
அதாங்க
இந்த
அங்க அந்த கையோட நம்மளோட வீட்டை போய்த்தோம்.
அவ அங்கே போய் இருந்தங்க.
ஓ
இங்கே இங்கே என்ன
ஆ இருக்கேன்னு.
கமநாடு
ஆ சரி, அப்போ நாளைக்கு வந்தா காட்டுவீங்களா?
என்ன അവിടെ தாയിരിக்கும் போய் பார்க்கணும் பார்த்து போங்க.
ஆ அப்படின்னு.
இது கண்ணப்புரி வந்து ஒரு வங்கி இருக்கு, ஒரு கண்ணப்புரம் வங்கி இப்படியான மாதிரி இருக்கிறது.
ஆ
ஐந்து ஓ
நுரையீரல் வருது. அவர் பார்த்துட்டு வர்றாரு.
ஆ இருங்க. அம் அம்மா ஃபஸ்ட்டாக வந்து அம்மா பேசுங்க, அதுக்கப்புறம் அம்மா பேசுங்களா. அப்போ நாங்கள் வருவோம் நீங்கள் எதிர்பார்த்த ஆமாம்மா. நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்து உங்களை சந்திச்சு போனதுக்கு பிறகு அந்த வீதியில்.
வருவாங்க நானே இல்லை, நீங்கள் வரல. இப்பயும் இப்போ போனவங்க அதுல ஒன்றும் படல, திரும்பி வந்துக்க ம் அதுதான் வந்துட்டு கிடக்கும்.
ஆ அப்போ இன்றைக்கு நீங்கள் அளவடிக்கு?
போயிட்டு தான் வந்து
ஆ இப்போ இந்த இருக்கிற வீடு இந்த வீடு ஆடுறது
ரெண்டு மகள் அவியலோட கிடக்கும்.
மகளுக்கு வீட்டு நான் நினைக்கிறேன்.
நாங்கள் அவியல் மிக கஷ்டமாக கிடக்காங்க.
ஆ அப்படின்னு. அப்போ இங்கே வந்து இப்போ அம்மா அப்பா வந்தாமாம்மா என்ன வா உதவி இது வாழ்வாதாரம் செய்கிறவங்க வேலை?
என்ன வேலைக்கு போனா இப்போ அப்புறம் இருக்காமா அண்ணன் பண்ண பண்ணேன்.
ஒரு வேலையும் இல்லை அவரு. அவர் ஒரு வேலைக்கும் போகல, ஒரு வேலைக்கும் போகல.
ஆ
இன்றைக்கு நான் கிளினிக்கு போய் குளிச்சு எடுத்து வந்திருக்காரு.
ம்
ஆ
அப்புறம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கும் போய் குளிச்சு எடுத்து வந்திருக்காரு.
ஆ ஆ ஆ சரி.
ஆ ஒரு உதவி ஒன்றும் இல்லை. நான் அவிய கிடக்கிற நிலைமையை பார்த்தா மாதிரி எங்களுக்கு எப்படி இருக்கேன்னு பாருங்களேன்.
ஆ
எங்களுக்கு என்ன யார்கிட்ட எனக்கு தாங்க
ஆடா இல்லை.
அது வருமானம் வேணும் வட கூலி ஆமாம் வந்தால் பிரச்சனை நம்பி நான் பிரச்சனை இருக்கு வீட்டு கைது பண்ணலாம்.
என்ன தாங்க என்ன அவர் என்ன கடிமை நாங்கள் கிடப்போம் தானே.
சரிங்க. அப்போ அம்மா அப்பா பேசுகிறேன். அம்மா அம்மாட்ட கேள்வியை கேட்டால் அம்மாப்பா வந்து டக்கு நான் பதில் சொல்கிறார்.
ம் வணக்கம்.
வணக்கம் அம்மாப்பா, உங்களோட பேர் என்ன?
செல்லத்துரை.
செல்லத்துரை. அப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
அஞ்சு.
அஞ்சு பேர்.
நாலு பொம்பளை ஒரு பொடியன்.
ஆ இப்போ நீங்கள் இருக்கிற வீடு வந்து உங்களோட மகள்ற வீடு?
ஆ மகள் வீடு ஆறு.
ஆ சரி. இப்போ தொழிலுண்டு உங்களுக்கு வந்து தொழிலுக்கு நீங்கள் போகிறலையா?
செய்யலாம் போய் வருத்தங்க ஏமா வட்ட வழியாக ரொம்ப ரெண்டு
ஓ வருத்தம் வயசு போயிட்டானே. ம் ஆ உங்களுக்கு ஏதாவது இப்போ ஒரு வீட்டு இங்கே இருந்ததாமாப்பா சின்ன தொழில் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தரணும்னா எப்படி அந்த தொழில் அரேஞ்ச் பண்ணி தரணும் அப்படி?
நமக்கு தொழில் ஆகல இங்கே வச்சு என்னமும் ஆட்டை வேந்தியம் வேறு உதவிகள் செய்கிறாங்க.
ஆ அப்படின்னு.
ஓ நம்ம இங்கே
ஆ
அது அமைக்க போவார்.
என்ன செய்யும் எனக்கு ஆண்டவன் நம்மளை கண்முடிச்சா அது உங்களை நம்ம
ஆ ம்
முந்நூறுரூவா காய் தராங்க பிச்சு சம்பளம் மாதம்.
ஆ ஆ
ரெண்டு மாதத்துக்கு அறுநூறுவா காய் தராங்க.
ம்
அறுபது வயது ரெண்டு முதியோர் போக போ அனுப்பி ரெண்டு மாதம் வரைக்கும் அதுக்கு வந்து இப்படியான ஒரு இருக்கிறாங்க.
ஆ ஆ சரியாப்பா, யோசிக்காதீங்க. எங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை செய்கிறோம், வாரத்தை செய்கிறோம்.
கட்டாயம் ஓ
சில நேரங்களில் உதவி கிடைக்காமலும் போகலாம், கிடைக்கலாம்.
கிடைக்க நீங்கள் நினைச்சா கிடைக்கும், நீங்கள் நினைச்சா கிடைக்கும்.
அது சரி,
ரெண்டு மணி ஓ ஒரு அக்கறை இல்லை நீங்கள்
நீங்கள் ஒரு முறை கிடைக்கும் தானே எங்களுக்கு.
அப்படி இல்லை.
நீங்கள் கிடைக்கும்.
என்னண்டா இப்போ நாங்கள் இந்த வீடியோவாப்பா யூடியூப் ஃபேஸ்புக்கில் போடுவோம். மற்ற இந்த புலம்பெயர்ந்த உறவுகளை அவங்க பார்த்துட்டு தான் உதவி செய்வாங்க.
ம் ம்
அப்போ நம்ம கையிலையும் இல்லை அது. இப்போ உங்களோட கஷ்டங்கள் நிலைமையில நாங்கள் வந்து வழி கொண்டு வர தான் முடியும் எங்களால்.
இல்லை இல்லை. ஓ
அந்த சரி, உங்களோட மகளோட கொஞ்சம் பேசுவோமா?
ஓ பெரிய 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 இது மாதிரி இங்க வா.
பேசலாம், பிரச்சனை இல்லையா? சரி, ஓகே. நாங்கள் இப்போ முன்னுக்கு நின்று இப்போ அம்மா அப்பாவும் இந்த அம்மம்மாவும் இருக்கக்கூடிய இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது அவங்களோட இருக்க வீடு. இப்போ இவங்களோட வீடும் இல்லை.
அவங்க அங்க ஐயா இருந்த படுக்க வசதி இல்லாம தான் இங்க படுக்கிற படுக்கிற.
இங்கே கிடக்கும்.
அதான் இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ இந்த வந்து கதைச்சு கொண்டிருக்கிறது இந்த அம்மாப்பா அம்மம்மா அவங்களோட மகள். அப்போ அந்த அக்காவோட முகத்தை காட்டாமல் நாங்கள் இப்போ எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ இவங்களை காட்டி வீடியோ போடட்டாமன்னு சொல்லி இந்த அக்கா அவங்க சொல்லி, என் பிரச்சனை இல்லை, எனக்கு வீடியோ எடுக்குது பரவாயில்ல.
ஓ ஓ
சரி, ஓகே. இப்போ என்னன்னு சொன்னாக்கா, இப்போ இது உங்களோட அம்மா அப்பா அவங்க வந்து இவங்களை பார்த்து கொள்றாரு,
நாங்க பாக்குறோம் எல்லாரும்.
எல்லாரும் பார்க்குறான்.
எல்லாரும் மாறி மாறி பார்க்குறது. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கா வாழ்வாரம் தொழில் எல்லாம்?
தொழில வேறு வெளியே ஏன் செஞ்சுட்ட காசை கொடுத்து ஏமாந்து விட்டு போய் சம்பளம் இல்லை ஒன்றும் இல்லை கிடக்காரு.
ஆ
சம்பளம் இல்லை, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா போடுறேன்.
ஒரு மாதம் ஐம்பது அறுபது முப்பது தான் வருது.
முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுக்குள்ள போடுவார். யார்ட்டையும் வாங்கி கடன் கட்டணும்னு போட்டா இப்படி அறுபது எழுபதுக்குள்ள யார்ட்டையும் வாங்கி போட்டா போடுவாரு.
அதை வட்டியை வட்டியை
யாருக்கும்
சரிங்க.
கட்டுறாங்க.
ஆமா, தனியாக ஒரு அவ அக்கா பேசக்குள்ள நீங்கள் குறுக்க பேச வேணாம். அவ பேசி முடிஞ்சிட்டு பேசுங்க. சொல்லுங்க.
அந்த வட்டி ஆமாம் கட்டுற வேண்டிய என்ன யாருக்கும் வீடு ஆமாம் எடுத்து கொடுக்கணுமெண்டா யார்ட்டையும் வாங்கி போடுவாரு.
ஆ
போட்டா அந்த காசுலாம் சிலவும் பார்க்கணும், பிள்ளைகளோட படிப்பும் பார்க்கணும், எல்லாம் அதுக்குள்ளலாம்.
ஆ ஆ
நாங்கள் புல்லு பிடுங்குற இதுகள் வந்தா புல்லு பிடுங்க போகிறான் பட்ட வழியே.
அப்படி என்ன?
ஓ யாரும் என்ன சின்ன ஒரு வேலைக்கு கூப்பிட்டாலும் போகிறான்.
ஆ இப்போ என்னண்டா அக்கா, நீங்கள் வந்து இப்போ அக்கா தங்கச்சி இப்போ ஒரு மூன்று பேர் நாலு பேர்கிட்ட வளைச்சிருக்கீங்க போலன்னு.
அஞ்சூறுரூவா இருநூறுவாய்க்கு. ஓ ஓ
அப்போ உங்களுக்கு எல்லாரும் சேர்த்து இப்போ ஏதாவது சும்மா சில நேரங்கள்ல அக்கா என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து உங்களுக்கு வாக்கையும் தரையிலாது, நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வோம், நீங்கள் நம்பி தரீங்கண்டு. எங்க எங்க கையில் இல்லைக்கா. இப்போ நாங்கள் வந்து உங்களோட கஷ்ட நிலைமையில இப்போ வீடியோவாக எங்களுக்கு வந்து யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், டிக்டாக்ல வந்து பதிவிட தான் முடியும். திரும்ப அதை பார்த்துட்டு தான் நம்மளோட உறவுகள் வந்து முன் வந்து உதவி செய்வாங்க. இப்போ நிறைய இடத்த அப்படி தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம்.
ஓ
இப்போ சில பேருக்கு வந்து உதவி கிடைக்காமலும் போய் அது வந்து எங்க கையில் இல்லை, இப்போ தெரியும் தானே.
ம் ஓ டிக்டாக் பார்க்குறானே நாங்கள்.
ஆஹ் அப்போ அந்த வகையிலாக வந்திருக்கின்றோம். அப்போ இந்த அம்மம்மா வந்து நான் ஒரு வீதி ஓரமாக நான் பார்த்தேன். நான் அந்த களவெட்டி நெல் எடுக்கிறதுக்கு வந்தவங்க அப்போ உங்களோட அம்மா.
ஓ
அப்போ ஒரு மாதிரியா போயிட்டு எனக்கு. அப்போ இவங்களோட வந்து ஒரு நிறைய பேர் இருந்தவங்க. அவங்க எல்லாரையும் வந்து அவங்களோட கல கதைச்சி அவங்களோட சம்மதத்துக்கு இணங்க அந்த வீடியோ எடுத்து நான் அவங்களோட பிரச்சனை கஷ்டங்கள்லாம் சொல்லி, அப்போ அவசர உதவி என்றதாலக ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு அம்மா, பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அம்மா உதவி செய்திருக்காங்க. மொத்தமாக ஒரு ஐம்பதாயிரம் காசு அனுப்புனவங்க. அதுல இருந்து அஞ்சு பேருக்கும் தம்பி கொடுத்து விடுங்கண்டு. அப்போ அந்த வகையில ஒரு ரெண்டு பேருக்கு போய் கொடுத்து தந்தாங்க.
ம்
நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
தங்கமாவும் வயிறு.
ஓ, அந்த அம்மம்மாவுக்கு கையில அம்மம்மாவுக்கு ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டோம்.
ஓ ஓ
இப்போ மிச்சமாக இருக்கிறவங்களுக்கும் அந்த காசை கொடுத்து கொடுத்து போட்டு போதான் வந்து நாங்கள் அதோட வந்து இவங்களோட நிலைமையும் பார்த்துட்டு போக வேண்டும். இப்போ சில வேளைகளில் இப்போ இந்த உதவி செய்த அந்த அம்மாவை வந்து உதவி செய்ய முன்வரலாம், இல்லை வேறு ஒருவர்கள் முன்வரலாம், சில வேளைகளில் முன்வராமலும் போகலாம். அப்போ வந்து நாங்கள் அப்போ இந்த காசை வந்து கொடுக்குற ஒரு ப்ரூஃபும் வேணும் தானே அக்கா எங்களுக்கு.
ஓ
அப்போ அதை நாங்கள் கொடுத்துட்டு நாங்கள் அவங்க நிலைமையை பார்த்து போதான் வந்து நாங்கள் இன்றைக்கு. அப்போ அதான் அப்போ மற்ற அம்மம்மா அவங்களோட வீடு அக்கா அவங்களோட வீடெல்லாம் பக்கத்து இல்லையா, எங்கே இல்லையா?
பக்கத்துல பக்கத்துல இந்த அன்னைக்கா
கமலா நிற்கா, கமலா அந்த நிற்கா.
ஆ
பார்த்தையா எனக்கும் ஒரு வீடு எடுத்து தர வேண்டாம் பார்த்து செஞ்சு ஐயா. எனக்கு பெருசா இல்லாட்டியும் பரவாயில்ல, எனக்கு தகர தகலாட்டி எனக்கு நிம்மதியா உள்ள இருக்கக்கூடிய மாதிரி.
மழை பெஞ்சா மழை பெஞ்சா பாம்பு
ஏற்கனவே தலைக்குள்ள எல்லாம் வருத்தம் ஐயா, அது தகரத்துக்குள்ள இருக்கணும், மரத்துக்குள்ள போய் இரியண்டி நான் எத்தனை மரத்துக்கு மரத்து வழியும் போய் குந்தெல்லாம் புளிந்துக்கு போறேன்.
ஆ
அந்த வந்து இந்த தகரத்தால நாம் தலைக்குள்ள வருத்தமாண்டி சொல்றாங்க, நரம்பு தெரியாம.
ஆ
அப்ப இந்த அரசாங்கத்திட்ட போய் கேட்டாலும் அவங்க ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முதல் கல்யாணம் கட்டினாக்களுக்கு தானா வீடாம், புற வீடும் இல்லையா.
ஆ. இப்போ வீடுன்னு சொன்னாங்க, இப்போ சில வீடு இப்போ உங்களுக்கு ஒரு ரூம் மாதிரி கட்டியிருந்தாலும் ஓகேவா?
எனக்கு ஒரு ரூம் ஒரு முன்னுக்கு ஒரு இது மாதிரி கட்டி தந்தாலும் பரவாயில்ல, நான் நிம்மதியா இருக்கிறதுக்கு எனக்கு தகரம் இல்லாமல் இருக்கணும். நான் ஒரு நிரந்தரமான அத்திவாரம் போட்டு எனக்கு நிம்மதியா இருக்கணும்.
ஆ
நான் பெருசா ஆசைப்படல, நான் இப்படி வீடுல கேட்கல ஒரு தட்டி நான் அப்படியும் போய் கதைச்சு பார்த்து டிஎஸ் ஆஃபீஸ் உங்களை போயிட்டீங்க, போட்டோ முடிச்சு கொண்டு ஆதாரம் காட்டிக்கணும், அதுக்கும் கொண்டு பேசுறாங்கல்ல.
ஆ
கீவாரும் கூட இல்லையா எனக்கு, அக்காவுக்கு இல்லை அவக்கு இல்லை.
ஆ
கஷ்டப்பட்டாக்கள் இதுக்குள்ளே முழு பேரும் கஷ்டப்பட்டாக்கள் தான் கீவாரும் இல்லை,
இவ்வளவு இருக்கிற முழு கஷ்டப்பட்டு
கஷ்டப்பட்டாக்கள் தான் கீவாரும் இல்லை. இப்ப புறாவும் பேர் வந்திருக்கு ஐம்பத்தெட்டு பேருக்கு, அதுலயும் போய் பார்த்தேன் அதுலயும் இல்லை, அதுலயும் இல்லை.
ஆ
உங்களுக்கு காலம் பைத்தியம் பைத்தியம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதம் இந்த காய் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஐயாயிரம் கொடுக்கானுங்கள், பத்து கொடுக்கானுங்கள்.
ஆ
இப்படி இப்படி ஏதாவது
இவருக்கு கண் கொஞ்சம் இது ஆபரேஷன் பண்ணி தான் கண் செஞ்சு அவருக்கு காது கொஞ்சம் குறைவு.
ஆ பிரச்சனை.
ஓ வாகனம் ஜாமான் இங்கே போறேன் தான் ஒரு இல்லை, வாகனத்துக்கால போறேன் காது கேட்கறல.
ஆ ஆ
யானை வந்திருக்கி பட்டைக்குள்ள நின்றுக்கு அவகிட்ட ஆக்கள் மிஷினை கொண்டு கிட்ட விட்டு சொன்னதுக்கு அப்புறம் தெரியும் அடுத்த வாரம் பாரு யானை போனது அப்படி நின்றுக்கு அவ நாங்க ஏழுற போகணாண்டு அவ கேட்கறல்ல.
ஆ அது சரி.
அவருக்கு கண் தெரியா
அன்றைக்கு இவங்களையெல்லாம் பார்க்கக்குள்ள கடுங்கவலை வந்தாங்க, சாப்பிடையும் இல்லை. அந்த வீடியோ நம்ம இருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன போய் சொன்னாங்க சாப்பிட்டேன்ட்டு.
சாப்பிட்ற இல்லையா, நேரத்தோட எழும்புற போற போய் காஞ்சி காஞ்சி கடந்து போட்டு வார.
ஓ
நாங்க அப்படி ஆறு இஞ்சிருந்து போய் சாப்பாடு கொண்டு போனோம் யார்ட்டையும் கொடுத்து விடுவோம். எந்த துண்டுல நிக்காங்கன்னு தெரியும் எங்களுக்கு.
ஓ
இப்ப இப்படி போவாங்க மாற அங்க நிப்பாங்க, அப்ப தெரியும் எங்களுக்கு.
ஓ
ஐயோ நீ உதவி நம்மளுக்கு
ஸ்கூலால பிள்ளைகளுக்கு ஷூ சாமான் கொடுக்காங்க, அந்த பவுச்சர் சாமான் கொடுத்தா அது எங்களோட பிள்ளைகளுக்கு இல்லை கீவார் இல்லையாண்டு.
ஆ
இது ஒரு கூட வாங்கிட்டு எல்லாருக்கும் கொடுத்தோமா எங்களை தரலமாண்டு. அப்புறம் நான் வாங்கி கொடுத்தேன், அதுவும் இல்லை.
ஆ ஆ சரி சரியாக்கா, யோசிக்காதீங்க. என்னன்னு சொன்னா
எனக்கு கொண்டாதையும் இல்லையா அந்த வீட்டால இந்த தரம் பா பேய்கிற மழைக்கு கொட்டினாலும் கொட்டினு வந்து சிவரி பிஞ்ச வரி சாஞ்சிருக்கு பின்னு.
இதெல்லாம் பார்க்கலாமாக்கா போய்
ஓ இந்த ஒழுங்கா
படிக்கலாம்.
அந்த வழியெல்லாம் போகணுமே.
ஓ
ஆ சரி, போய் பார்ப்போம் அக்கா.
ஓ
பார்த்துட்டாக்கா அதையும் காட்டிக்கொள்கிறேன். யாராவது உறவுகள் முன் வந்தாங்கடா பார்ப்போம். சரியா?
ஓ எனக்கு பெருசா இல்லாட்டியும் பரவாயில்ல.
நான் வந்து சரியா இப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான சொல்லல, நூற்றுக்கு நூறு வீதம் ரெண்டு கையிலையும் இல்லை.
ஓ
ஆனால் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இதுக்குள்ள இன்னொரு வீடு நான் கட்ட கிடக்கு, கட்டணும் இந்த
நான் அண்டு கண்ட அங்க கூட்டம் வச்ச இடத்த கதைப்ப மட்டும் பார்த்தேன். அப்புறம் ஆட்களுக்குள்ள நிக்கல நம்ம இதை பத்தி கதைக்கப்படான்ட்டு வருது நான் கண்டையா கதைப்ப கொண்டு பார்த்தேன்.
ஆ
அப்புறம் நீங்க ஆக்களோட நிக்க கூட நமக்கு சரியில்லைன்ட்டு தான் வந்தேனா.
ஆ
இப்போ அதில் சொன்னேன் கூப்பிட்டு கதைச்சு பாருன்ட்டு. எல்லா வாராக்கள் முழு பேரும் சொல்லுதுகள் முழுதும் சொல்ல ஒத்து இதுக்கு இருக்க முழுதும் சொல்லுது இதுக்கு வீட்டு தாங்க காட்டி கதைக்கிறதுகள்.
சரியா, பிரச்சனை இல்லை, யோசிக்காதீங்க, பாப்போமே. சரியா, நம்பிக்கையா சொல்ல மாட்டேன்.
ம்
யோசிக்கிற என்ன கொஞ்சம் மாறி விழுந்துருமாண்டு பயமா இருக்கு.
ஆ சரி, இதுல ஒரு பத்தாயிரம் போய் ஆசிரியர் கேட்கா, அதை கொடுத்து போட்டு போறாங்க.
ம் ஆ சரி.
அம்மா அப்பா அம்மா டயிலையா
வாங்கி
ம் ஓ ஓ சரி
இவங்ககிட்ட கொடுத்தா ஓகேன்னு அம்மா டையிலே கொடுக்க, அம்மா டையில கொடுத்தாதான் எனக்கு திருப்தி,
சரி
ஓ ஆ சரி.
இந்த உதவி செய்த அவங்களுக்கு திருப்தி. அவ- அவசர உதவி என்ன கிடையாது, திடீரென்று நாங்கள் வந்திருந்தோம்.
ம்
ஓகே, இந்த உதவியை இப்போ யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஆஸ்திரேலியா கூடிய ஒரு அம்மா, அவங்க வந்து பேர் குறிப்பிட விரும்பல. அவங்கள வந்து அடையாளம் காட்டி கொள்றதுக்காக வேண்டி அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப்பில் இருக்கிறத சொல்கிறேன். எண்பத்தி ஏழு எண்பத்தி ஐந்து அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம். உண்மையிலே இந்த உதவியை செய்த அந்த அம்மாவிற்கு வந்து எங்களுடைய மக்கள் நாய் உறவுகள் சார்பாக கோடான கோடி நன்றிகள். எப்படி சொல்ற, இப்போ ஒரு சில உறவுகள் வந்து நம்முடைய வீடியோ வந்து தொடர்ச்சியாகவே பார்த்து கொண்டிருக்காங்க. பார்த்து கொண்டிருக்கும் போது சரி அவசர உதவி எனக்கு தேவைப்பட்ட உடனே வந்து கால் அடிச்சு செய்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. நிறைய உறவுகள் அப்போ அந்த வீடியோ நம்ம எடுத்து அவங்க அந்த உதவிகளை பெறும்போது இப்போ அவங்கள அவங்கள பற்றி நான் சொல்றது வளமை. இப்போ அவங்க அவங்க வந்து நம்மளோட வந்து எப்படி இருக்காங்கண்டு எல்லாமே வந்து ஒரு என்ன பொறு என்ன பொறுத்தல என்ன ஒரு மகனாகவும் என்ன ஒரு ஒரு கூட பிறந்தவங்களோட ஒரு ரிலேட்டிவாகவே நினைச்சு கொண்டிருக்காங்க நிறைய உறவுகள். அப்போ அந்த வகையில் சரி, இப்போ இந்த அம்மம்மாட மூன்றாவது நபராக வந்து அம்மம்மா தேடி கண்டுபிடிச்சு நாங்கள் இந்த உதவியை கொடுக்க போகிறோம். அம்மம்மாட பேர் என்னம்மா?
ஆமாம்.
நாகம்மா. சரி ஓகே, நாகம்மா வந்தாங்க பாருங்க இது எவ்வளோ இருக்குண்டு. எவ்வளவு?
பத்தாயிரம் ரூபாய்க்கு.
பத்தாயிரம். இப்போ இந்த உதவி செய்த அந்த அம்மாவுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நன்றி. எல்லாம் தனி வேணும்.
ம்
நல்ல உதவி எல்லாம் நாங்கள் என்னத்தை தருவோம்.
ஓ இன்னைக்கு நாங்கள் உதவி
இவ்வளவு தூரம் இருந்து இவ்வளவு தூரம் இருந்து அனுப்பியிருக்கா உங்க காசு இவ்வளவு நன்றி இல்லை அவங்களுக்கு மறக்கலாமா?
ம் சரி ஓகே.
அதுதான் சொல்லுவேன்.
அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன தம்பி நான் சொல்றது, நீங்கள் அந்த நன்றி, நல்ல நன்றி. ஆனால் அந்த ஆளுக்கு நல்ல உதவி, நல்ல காலம் இருக்கு வரும். ஒரு காசு காராக்க நாங்கள் இல்லை, நாங்கள் அந்த நாங்கள் அந்த நம்மளுக்கு வந்தால் போதும். இந்த ரெண்டு ஓ ஆ
சரி ஓகே, யோசிக்காதீங்க பாப்போம். முடிஞ்சா திரும்ப வாரோமே நாங்க.
சரி.
ஆ இது ஊர்
அக்கா என்ன மாதிரி இருக்கு? அவங்க எங்களுக்கு திடீரென்று இப்போ எங்களால் வேண்ட அந்த ஒரு சின்ன தொகையை கொடுத்துருக்கோம்.
ஓம் ஐயா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த உதவி செய்த அம்மாவுக்கு நீங்க எல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
ஓ அவியலும் பார்த்து இவியலுக்கு இறக்கப்பட்டு கொடுத்ததுக்கு நன்றி.
ம்
ஓ அதான் நாங்களும் சொல்லுவோம்.
ஆ
கொஞ்சம் வாயோட பார்த்து செய்தாச்சு கட்டி கொடுத்தாரு.
ஆ சரி, நான் ஒரு அந்த அக்காவோட வீட்டை ஒரு போய் பார்க்குங்க.
ஆ
ஓ
என்னன்னு சொன்னா நாங்க இடத்த வந்து நிற்க நிறைய பேர் வந்து அப்படியே எங்களை சுத்தி வளைஞ்சிட்டாங்க.
இல்லை நீங்க வர சொன்ன அவ எல்லாம் போனவியானே என்ன வர.
ஓ ஓ ஆ அம்மம்மா வந்துருக்கீங்க. அம்மம்மா நீங்க உங்களோட வீட்டை வாங்க, நாங்க வருவோம். இப்ப இப்ப வருவோம், இப்ப வருவோம் நாங்க. நீங்க உங்களோட வீட்டை வாங்க. அந்த அம்மம்மா தானே வந்தேனே, அவங்களோட வேற யாரும் வந்தவங்களா?
ஓ அண்டி அண்டியும் இல்லையாம்மா?
இல்ல வரலே.
இல்லை, முப்பத்தஞ்சு உள்ள பஞ்சாயத்து அங்கே.
வந்துட்டு நாங்க அவ்வளோ தாண்டி அப்புறம் ஒருமிக்க இருந்து ஒருமிக்க தண்ணி எடுக்க நீங்க வந்துட்டு.
இது நம்ம இங்கே வந்துட்டு போன தடவை போயிட்டாங்க.
ஆ சரி, நீங்கள் അവിടെ நில்லுங்க, வாருமையா போகலாம். நீங்கள் അവിടെ நில்லுங்க. அக்கா வாங்க, உங்களோட வீட்டோட போய் பார்த்துட்டு வருமா.
ஆ சரி,
வாங்க வாங்க வாங்க.
அம்மா பாக்க நில்லுங்க.
ஓ, நாங்கள் சரி சரி சரி.
சந்திம்மா திரும்ப வாரணா. அம்மாப்பா அம்மா போயிட்டு வரணா. சரியா.
வச்சுக்கதான்.
இப்போ நாங்கள் அந்த அக்காவினுடைய வீட்டை தான் பார்க்க போக போகிறோம். இப்போ அக்காவுக்கு வந்து வீடு இருக்கிறதுக்கு வீடு இல்லையாம், கடும் கஷ்டம், சின்ன பிள்ளை நம்ம வச்சுட்டு இருக்கிற தம்பி அப்படின்ற மாதிரி நிறைய கவலைப்பட்டு பேசினாங்க. இந்த இருக்குது அக்காவோட வீடு. இப்போ சரியாக்கா, என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீடு வந்து கட்டுனது நீங்களா இல்லை உங்களுக்கு நிறுவனத்தால் இருந்தவங்களா?
இது கொட்டில் கொடுத்த ஐயா, ஏற்கனவே அம்மாக்கள்ற பேர்ல கொடுத்தது.
ம் ஆ
அப்புறம் அது அந்த தவறமெல்லாம் கலண்டு இறந்துட்டு இறந்து கொட்டினேன்.
ஆ
அப்புறம் அம்மா சமத்தில லோனுக்கு போட்டு முப்பதாயிரம் ரூபாய் அந்த கல்லும் சீமந்தம் வாங்கி கட்டிட்டு வந்து கட்டிட்டு அந்த நிலத்துக்கு இது இல்லை தானே, சும்மா சீமந்தை போட்டு உறைஞ்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அப்படி இடிஞ்சு இடிஞ்சு பொந்து போயிருக்கு ஓட்டையல்.
ஆ ஆ என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ அக்கா வந்து முழுமையாகவே காட்டல. இப்போ அக்கா வந்து இப்போ ஓகே தம்பி நான் வீடியோவில் வந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் காட்டலை. என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய நபரை வந்து நாங்கள் காட்ட விரும்புகிறதில்ல. எப்படியாவது அவங்கள காட்டாமல் தான் உதவி செய்ய விரும்புகிறாங்க. அதாவது சின்ன பிள்ளைகள், பொம்பளை பிள்ளை எல்லாம் வந்து நான் காட்டுறதில்ல. நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னென்னா இப்போ அம்மா அப்பாவையும் அம்மம்மாவையும் காட்டிட்டோம்ன்றதுக்காக வேண்டி அக்காவை காட்டல. ஏன்டா இப்போ இப்போ இந்த இடத்துல நாங்கள் உதவி செய்கிறோம், இவங்களுக்கு தான் செய்ய போகிறோம்ன்றது ஒரு ப்ரூஃப் கொண்டு வேணும் தானே. இப்போ அதுக்காக வேண்டி அப்போ அம்மா அப்பா அம்மம்மாவோட சார்பாக வந்து இப்போ இந்த அக்கா, இந்த அக்காவோட கஷ்டம், இந்த அக்கா வந்து இப்போ இருந்து கொண்டு இருந்த வீடை இப்போ நாங்கள் இந்த பார்த்து கொண்டு இருக்கிறோம். வந்த வகையில் இப்போ அந்த அம்மம்மாவினுடைய அம்மாப்பாட நான் முன்னாடி சொன்ன மாதிரி கடைசி பிள்ளையாக்கா நீங்கள் கடை ஆ
ஓ எங்களோட இருக்கிறவிய படுக்க இடங்கான ஐயா. அதுக்குள்ள இந்த பொந்து ஜாமான் இரவில என்ன நடந்து தண்டி என்ன அப்புறம் நான் என்ன ஐயா தனி இருக்கிறேன்னா அப்புறம் அம்மா அதுகள் அங்க படுக்க சொல்லி சாப்பாடுலாம் இங்கே அங்க படுக்கிற நெல்லி சாமான் அதில் கொண்டு வந்து அங்க அடுக்கி வைக்கிறேன்.
ஆ
இந்த இடம் இல்லை தனியா ரெண்டு ஓட்டு அங்க படுக்கிறவிய
ஆ ஆ சரி, என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள்?
ஒரு நாள்.
ஒரு ஆள் தான்.
ஓ
ம்
ஒரு தடவை எல்லாருக்கும் பாம்பு வட்டான், முழு பேருக்கும் பட்டு முழு பேரும் பன்னெண்டு மணிக்கு கொண்டு போய் ஒரு இடமா கொண்டு போய் மூன்று மணி மூன்றரையா போய்து வீட்டுக்கு வரக்குள்ள இரவையில படுக்கக்குள்ளே வட்டத்து கண்ட கறி வடல.
ம் ஆ
இன்னொரு நாள் இந்த கட்டில வருது படுத்திக்கு, அப்புறம் ஒரு விரத துண்டுக்குள்ள பின்னால கட்டில வருது படுத்திக்கு, வீட்டுக்குள்ள ஒரு நாள் பூந்துத்து.
ஆ
அப்புறம் பிள்ளைகளுக்கு இருட்டு கத்துனா கண் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சா கண்டா பிள்ளைகளை கூப்பிட்டா ஓடி அந்த அடிக்குங்கள்.
ம்
தெரியாததுல நம்ம நித்திரோல பிள்ளைகளை நம்ம நடத்தி தண்டின்னா தெரியாது. குழந்தை பிள்ளை இப்ப பிள்ளைகளுக்கு நக்குனாலே காணும் வாய்கள்ல இப்ப வாயால இதேக்குள்ள நக்குனா காணும் அந்த பாம்பு.
ம் ஓ என்னென்னா நான் பார்த்தது இல்லை. இப்போ இதுக்குள்ள எல்லா ஆடுற வீடும் வந்து பெரிய வீடுகளாக இருக்குது.
ஓ
உங்களோட வீடு மட்டும் நடுவில் சின்ன வீடாக இருக்குன்னு. இதுக்குள்ள சமைக்கிற நீங்கள் கூட சமையல் தானே?
ஓ
வீட்டை பார்த்தாலே தெரியும், உள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. காலியால் இது நம்மளா இருக்குது.
உள்ளரக்கா பார்க்கலாமாக்கா?
ஓம் ஐயா. இந்த இதுக்குள்ள எல்லாம் ஓட்டான் ஐயா. இந்த அப்படி இடிஞ்சு இடிஞ்சு கொந்து வந்து போகுது ஐயா. அப்படி கட்டிலுக்கு அந்த இதுக்கு எல்லாம்.
அடுத்து என்னன்னு சொன்னாக்கா, சரியக்கா, என்னன்னு சொன்னா இப்போ உங்க கணவர் வந்து வெளிநாட்டுல இருக்காருன்னு சொன்னீங்க, வேலை இல்லாம.
ஓ
இப்போ நிறைய பேருக்கு இப்படியான வீடு கூட இல்லைக்கா. நிறைய பேர் அப்படி கஷ்டப்படுறாங்க. மரத்துக்குள்ள இருப்பாங்க நாங்கள் போகிற இடங்கள்ல சில இடங்களுக்கு. இப்போ பிரச்சனை இல்லை.
ம்
சில நேரங்களில் இப்போ பார்த்துட்டு யாராவது உதவி செய்ய முன் வந்தாலும் கண்டா செய்கிறோம். ஏன்டா இந்த வீடை பார்க்கக்குள்ள அப்படி இருக்குது, கடும் மோசமாக இருக்குது.
ஓம் ஐயா. பின் சிவரு கழிஞ்சிருக்கே அங்கால அந்த இட விட்டு இப்படி பின்னுக்கு கழிஞ்சிருக்கு பையன் படுக்கிறதுக்கு.
ஓ ஓ இப்போ ஓ நாங்கள் அதை கேட்க வரலக்கா.
காத்தடிச்சா நாங்க இங்க படுக்கிறோம்ல அக்காட்ட விடுறாங்க.
இப்போ இந்த வீடியோ எடுத்து நாங்கள் பதிவிடுவோம் ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக் எல்லாத்தையும்.
ம்
அப்போ திரும்ப வந்து இந்த வீடியோ நீங்கள் இப்போ போட்ட அப்படின்ட்டு யாருமே வந்து கேள்வி கேட்க மாட்டாங்களா? பிரச்சனைக்கு வர மாட்டாங்களா?
இல்ல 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 இல்ல.
அப்படி ஒன்றும் இல்லை.
ஓ இவரும் சொல்லிக்காரு ஐயா, அப்படி கண்டா நீ கதைச்சு பாரு, நம்மளால கட்ட வசதி இல்லை.
பிரச்சனை இல்லை, போடலாம்.
இப்ப இவருக்கு இப்ப கட்ட வசதி என்ன அவரு சொல்ல மாட்டாரு ஐயா.
ம்
ஏன்னா அங்க அவர் எடுக்கிற சம்பளமே அதுதான்.
ம்
இவர் எடுத்து போடணும், வாட்டி வாங்கி போட்டா தான் ஒரு அறுபது அறுபத்தஞ்சுக்குள்ள போடுவார்.
ஆ
அதை எடுத்து யாருக்கும் வட்டியையும் கொடுத்து பொடியண்ட சில வகுப்பு காசு அது இதுன்ட்டு கொடுப்போம்.
ஆ
கொடுத்து பார்த்தா அவ்வளவுதான் முடிஞ்சிடும்.
ஆ
முழுவையும் கொண்டு ஆக்கள்கிட்டையும் வாங்கி வச்சுக்கோங்க, வீடு ஏமாறு வாங்கி வச்சுக்கோங்க, அது எங்களுக்கு கொடுக்கணும். எங்களை ஏமாத்தி போட்டான் இல்லையா ஏ செஞ்சு மாதிரி ஏமாத்தின க வட்டியில் அங்கே கூடி எங்களுக்கு இப்படியான நிலைமையில் இருக்கும்.
ஆ ஆ
எங்களை கஷ்டத்தை சொன்னாலும் அரசாங்கத்துக்கு விளங்கு இல்லை.
சரி சரி.
சொன்னாலும் அதுக்கு நாங்கள் என்ன ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முதல் கல்யாணம் கட்டின ஆக்களுக்கு தான் நாங்கள் வீடு கொடுப்போம் வந்து இருக்கிற வீட்டை இடிச்சு கட்டுற அளவுக்கு கொடுக்காங்க ஐயா. இருக்கிற அப்ப அப்படி வீட்டையும் வீடு கொடுக்கலன்னு சொன்னா, இப்ப எனக்கு வீடு தரலன்னு சொன்னா, இப்ப நான் அந்த மாதிரி வீட்டுல இருந்தேன்டினா உனக்கு வீடு வந்துக்கண்டா அந்த வீட்டு இடிக்குது, இடிச்சு போட்டு திரும்ப கட்டுதல்.
ம்
அப்படியானதுக்கு வீடு கொடுக்காங்க, இப்படி இருக்கிறதுல கொடுக்காங்க இல்ல.
ம்
அதை எங்க நாங்க கடிதம் கொண்டு கொடுத்து இந்த போன் இந்த போன்ல போட்டோ பிடிச்சி கலர் பிரிண்டிங் எடுத்து கொண்டு வரட்டாண்டு அப்படி எடுத்து கொண்டு கொடுத்தேன்.
ஆ
அங்க நின்று நமக்கு நின்று கதைக்கிறதுக்கே கூட அவிய பதில் இதைகிறாங்கல்ல, நின்று போட்டு வரான்.
ம் சரியாக்கா. அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்டா, டைம் ஆகுதுன்னு அவங்களை இப்போ பார்த்து கொண்டிருக்காங்க.
ம் சரி ஐயா.
நாங்கள் வந்து அறிஞ்சு அதை நாங்கள் சந்திச்ச இவங்களோட அந்த அம்மம்மா கூட வந்த மற்ற அக்கா அவங்க அந்த அம்மம்மாக்களும் வந்து அந்த இடத்துல நின்று கொண்டு இருக்காங்க.
ஓ
எங்களை பார்த்துட்டு அப்போ ஒருவரையும் காக்க வைக்கக்கூடாது. இப்போ அவங்களையும் வந்து அவங்களோட வீட்டை கொண்டு போயிட்டு அப்படியே நாங்கள் வீடியோ ஒரு வீடியோவை தொடர்றோம். இப்போ முழுமையாக எல்லா வீடியோவும் வந்து ஒரே இடத்துல பதிவு செய்ய முடியாது. முன்னாடி சொல்லியிருக்கின்ற அந்த ஃபோனில் வந்து தான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதால அந்த நெட்ஒர்க் எல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைங்க. அப்போ அவ்வளோ ஒரு லெந்தான வீடியோவை பதிவு இந்த அப்லோட் பண்ணுற ஒரே தடவையில் கொஞ்சம் கஷ்டம். வந்த வகையில் நாங்கள் வந்து அந்த அம்மம்மாவோட அந்த நிற்கிற அக்காவோட இன்னும் மீதமாக ரெண்டு நபர் இருக்காங்க. அவங்கள சந்திச்சு அந்த காசை கொடுத்துட்டு நாங்கள் போகிறோம். அடுத்த கட்டமாக பார்ப்போம்.
ம் ம் சரி.
இப்போ உங்களுக்கு உதவி கிடைக்கணும்னு நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம் அக்கா. ஏன்டா இப்போ நீங்கள் என்னண்டா நீங்க என்ன நினைப்பீங்க, ஓகே இந்த தம்பி நினைச்சா செய்யலாம் அப்படின்ற மாதிரி.
நாளாந்த நானும் அப்படித்தான் ஐயா. நேற்று
அப்படி இல்லைக்கா, என்ன தெரியும் தானே.
அது உங்களுக்கும் வரணுமே ஐயா அப்படியோட.
இப்ப நாங்க வந்து ஓகே இந்த அக்கா கஷ்டம்ண்டு போன்ல பேசும்போது அந்த அதாவது உறவுகள் எடுத்து பேசும்போது ஓகே உண்மையிலேயே கஷ்டம்தான் இல்லையான்றத சொல்லலாம்.
ஓ
கஷ்டமா இல்லையான்னு விசாரிக்கும் போது இப்ப சிலாக்களுக்கா கஷ்டம் மாதிரி நடிப்பாங்க.
ஓஹோ, இது பார்த்தா தெரியும் தானே ஐயா.
இப்ப அதான் இப்ப நேரடியா வந்து பார்க்க எங்களுக்கு விளங்கும், ஓகே இவங்களுக்கு கஷ்டம் தானே இல்லையாண்டு. அப்படியான தகவல் இல்லக்கா உண்மை தகவலை நாங்க சொல்லலாம்.
ஓ
ஆனா உதவி எங்களுக்கு எங்களோட கிடைக்கிறது மக்கா கிடைக்காது எல்லாமே வந்து நம்மளோட உறவுகள் எல்லாம் இருக்குது.
ஓ ஐயா, அவிகளுக்கு இப்ப பாக்குறவங்களுக்கும் தெரியும் தானே ஐயா என்ற கஷ்டம். இப்ப பாக்காங்க நீ பார்த்தோன்னே அவிகளும் போய் என்னடா நல்ல முடிவை சொல்லட்டும்.
ம்
அதுக்கு தான் நான் ஆண்டவனை வாங்கி வணங்கி திரிக்கேன்.
ஆ
நிம்மதியா இருக்கக்கூடிய மாதிரி தான் நானும் கெஞ்சுறேன் எல்லாத்தையும் கதைச்சான் ஐயா.
ம்
எல்லாரும் படுப்பாங்க நிம்மதியா, நான் என்ற பிள்ளையும் ஓடுவோம் ஐயா. அங்க மழை பெஞ்சி காத்து சும்பு நான் அங்க கூட தணிக்கிறேன்.
ம் ஓ சும்மா வெறும் தகரமாக தான் இருக்குது, தகரம் தான் கம்பி தான்.
ஓ
ஓ இருக்கையில அது விளங்குது. ம் சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரோம் என்ன.
ஆ சரி ஐயா.
சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். மேலே இவங்களுக்கெல்லாம் கஷ்டம்தான், எப்படி சொல்கிறோம், நம்ம போகிற எல்லாமே வந்து கஷ்டம்தான். எனக்கு என்னதான் வீடியோ என்னன்னு சொல்லி முடிக்கிறேன்னே தெரியல. ஏண்டா இந்த அக்காட வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா வீடுகளுமே வந்து கல் வீடுகள், ஓடு போட்ட வீடுகளாக இருக்குது. ஆனால் அவரோட வீடு மட்டும் இந்த தகரத்தில் அடித்த ஒரு கல்லில் கட்டி இருக்குது இந்த செங்கல் வந்து. அப்போ பின் சுவர் வந்து உள்ற நிலைமையில இருக்குது. உள்ளே உள்ளே வச்சுட்டு அந்த சின்ன பிள்ளைய வச்சுட்டு இருக்காரு. அவ எல்லாம் வந்து வெடிச்சிருக்கோ. சரி ஓகே, இந்த வீடியோ பார்க்குற உறவுகளாக இருந்தால் முடிஞ்சா இந்த அக்கா வந்து கேட்குறேன்னு சொன்னால் ஒரு ரூமும் முன்னுக்கு ஒரு விராந்தமாக இருந்தாலும் பரவாயில்ல, கட்டித்தாங்க தம்பி, எங்களுக்கு ஓகேவா இருக்குமெண்டு. அப்போ நாங்கள் வந்து ஜீவ ஊற்று அன்பின்கரம் என்கின்ற ஒரு அறக்கட்டளையினூடாக இணைந்து தான் அப்படியான வேலை திட்டங்களை செய்கிறாங்க. அதாவது வீடு கட்டுற வேலை திட்டங்கள், மலசில கூடம் கட்டுற வேலை திட்டங்களை. அப்போ அந்த வகையில் இப்போ இந்த அக்காவுக்கு யாராவது உதவி செய்ய முன்பாரவங்களாக இருந்தால் என்னை பொறுத்த அளவில் ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் ரூபாய்க்குள்ள இருந்தாலே போதும். இந்த அக்கா கேட்குற அந்த வீடை வந்து கட்டி கொடுக்கலாம். வேண்டாம், நம்ம வந்து அந்த தொடர்ச்சியான அந்த இதுகளை செய்கிறதால இப்போ நமக்கு தெரியும் ஓகே இவ்வளோத்துக்குள்ள நம்ம கட்டி முடிக்கலாமான்னு. இப்போ அந்த வகையில் ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் இருந்தாலே போதும். அந்த அக்கா கேட்குற அளவுக்கு நம்ம நார்மலாக இப்போ இருக்கிற அளவுக்கு செய்யலாம். அப்போ அந்த வகையில் வீடியோ பார்க்குற உறவுகளாக இருந்தால் உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க. இல்லைன்னு சொன்னால் உதவி செய்யக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகளுக்கு வந்து இந்த வீடியோ பகிருங்க. பகிர்வதன் மூலமாக உதவி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோட இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.